வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சேரானூர் கிராமத்தில் இந்து தொம்பன் சமூகத்தைச் சேர்ந்த முப்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மிகவும் ஏழ்மையாக குடும்பங்களைச் சேர்ந்த இவர்கள் கடந்த காலங்களில் தங்களை தாங்களே சாட்டையால் அடித்துக் கொண்டு யாசகம் கேட்பவர்களாக இருந்துள்ளனர். தற்போது கால மாற்றத்தால் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விவசாயம் மற்றும் கூலி வேலைகளை செய்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள ஐம்பத்து ஐந்து மாணவர்கள் தற்போது பள்ளியில் படித்து வருகின்றனர். மேலும் ஐந்து மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த நிலையில் சாதி சான்றிதழ் இல்லாத காரணத்தால் கல்லூரியில் சேர முடியாமல் கூலி வேலைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இப்பகுதி மக்கள் தங்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கக் கோரி பல ஆண்டுகளாக கோட்டாட்சியர் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் வரை அனைவரிடத்திலும் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் சாதி சான்றிதழ் கேட்டு அரசு அலுவலகங்களுக்கு சென்றால் அதிகாரிகள் தரக்குறைவாக பேசுவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். நவீன்குமார் என்பவர் காவலர் தேர்வில் வெற்றி பெற்றும் சாதி சான்றிதழ் இல்லாத காரணத்தால் காவலராகும் வாய்ப்பை இழந்து தற்போது விவசாய வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார். அதேபோன்று பன்னிரெண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற பிரபாவதி என்ற மாணவி சாதி சான்றிதழ் இல்லாத காரணத்தால் கல்லூரியில் சேர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். படித்து இந்து தொம்பன் சாதி சான்றிதழ் கேட்டால் நீங்கள் ஏன் பன்றி மேய்க்கவில்லை, நீங்கள் ஏன் சாட்டையால் அடித்துக் கொண்டு பிச்சை எடுக்கவில்லை என்று அதிகாரிகள் கேட்பதாக அப்பகுதி மக்கள் மிகுந்த வருத்தம் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இந்து தொம்பன் சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக சாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னால் மட்டும் ஜாதி சான்றிதழ் இல்லாத காரணத்தால் என்னால் மட்டும் காலேஜ் போக முடியல. ஸோ நான் மட்டும் இல்லை, சேரானூர் கிராமத்தில் எவ்வளோ பிள்ளைங்க, எவ்வளோ அக்கா அண்ணன் நிறைய பேர் காலேஜ் மு ஸ்கூல் முடிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு ஸ்கூல் காலேஜ் போக முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. என் எனக்காக மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவும் இல்லாமல் மாணவர்களுக்காக பசங்களுக்காக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தயவு செஞ்சு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாதி சான்றிதழ் ரெடி பண்ணித்தாங்க.